கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாக கொண்டிருந்த திரு சூசை ரொசாரி பர்னாந்து அவர்கள் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற சூசை மரியாள் பர்னாந்து தம்பதிகளின் அன்பு மகனும், S.மேரி அசந்தா ஜான்சி அவர்களின் அன்பு கணவரும், மெரினோ காலம் சென்ற மைக்கல், செரின், லிவிங்ஸ்டன், வினிங்ஸ்டன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஜூட், செரின், டயானா, சைலஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அல்வினா, சப்ரினா, மைக்கல், அன்றியா, டியோலா, லெரிஸா, செவோன், லெரினா, ஸ்டான்பர்ட் ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.